ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் ஒரு வித்தியாசமான briyani செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இந்த சீ பூட்டை இன்றைக்கு நண்டும் இறாலும் வச்சு தான் செய்ய போகிறேன். அதை நாங்கள் இப்போ மேரினேட் பண்ண போகிறேன். இப்போ நாங்கள் மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு சட்டி எடுத்துட்டு இந்த நண்டையும் இறாலையும் போடுவோம். உள்ளி பேஸ்ட் போடுறேன், இஞ்சி பேஸ்ட், புளி பவுடர் போடுறேன். நீங்கள் விரும்பினா தேசி புளி விடுங்க, விரும்பினாலும் தேசி புளி விடலாம். நான் இன்றைக்கு புளி பவுடர் தான் பாவிக்கிறேன். காஷ்மீர் சில்லி பவுடர் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி உரைப்பை போட்டுக்கொள்ளலாம். உப்பு, மசாலா பவுடர், மஞ்சள், அடுத்தா தயிர் விடுறேன். நாங்கள் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிரட்டி விடுவோம். நல்லா மசாலாவில் இந்த சீ ஃபுட்டெல்லாம் நல்லா ஊறட்டும். briyani மசாலா பவுடர் போடுறேன். இது வந்து நான் அடித்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படி அடிச்சிருக்கிறேன்னு பார்க்கணுமெண்டா இந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். இந்த மசாலா பவுடர் எப்படி அடிக்கிறேன்ட்டு அடிச்சிருக்கிறேன். நான் எல்லாம் வித்தியாசமாக அடித்து வச்சுக்கிறேன். இறைச்சி மசாலா, briyani மசாலா எது விரும்பினா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை போட்டு இப்படியே ஊற விடுவோம். ஒரு 20 நிமிஷம் அப்படியே இந்த ஊறட்டும். நாங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை வைப்போம். வச்சுட்டு இப்போ பாருங்க, நல்லா சட்டி சுட்டுட்டுது. நான் அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். அடுத்ததாக நான் இதுக்கு அளவாக சன்ஃப்ளவர் ஆயிலும் விடுறேன். நீங்கள் விரும்பினா ஃபுல்லாக, நீங்கள் விரும்பினா நெய்யில் செய்யலாம். நான் ரெண்டும் சேர்த்து தான் செய்கிறேன். எந்த குக்கிங் ஆயில் என்றாலும் பாவிக்கலாம். நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போடுறோம்.
அது பாருங்க, நல்லா பொரிஞ்சோண்டு வந்துட்டுது. வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுறேன், புள்ளி போடுறேன். பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன், அதுவும் பச்சை மிளகாயும் போடுறேன். உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை போட்டுக்கொள்ளுங்க. பட்டை கிராம்போட நான் briyaniயிலையும் ரம்பையிலையும் போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கி கொண்டு வரட்டும். கருவேப்பிலை போடுறேன். இப்போ பாருங்க, இப்படி பொரிஞ்சு கொண்டு வரல. தக்காளி பழம் போடுறேன். நல்லா தக்காளி பழம் அவிஞ்சு கரையணும். புதினா இலை போடுறேன். புதினா, மல்லி இலை, உள்ளி பேஸ்ட், இஞ்சி பேஸ்ட், உள்ளி பேஸ்ட்டும் இஞ்சி பேஸ்ட்டும் விட்ட உடனே நல்ல வாசம் கொண்டு வரும். பாருங்க, நல்லா தக்காளி பழம் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் இப்போ மேரினேட் பண்ணியிருக்கிற சீ ஃபுட்டை போட போகிறேன். பாருங்க, இப்போ பாருங்க, நல்லா நண்டும் இறாலும் நல்லா வெந்து கொண்டு வந்துட்டுது. நல்ல briyani வாசம், நல்ல வாசம் வருது. இப்படி வரையக்குள்ள நாங்கள் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்த பிறகு இப்போ நாங்கள் ஊற விட்டுருக்க அரிசியை போட போகிறோம். இப்போ நாங்கள் அரிசி போட போகிறோம். அதை நாங்கள் நல்லா இதாக கிண்டக்கூடாது, சாதுவாக இருக்கா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டு இதில் அரிசிக்கு நாங்கள் எவ்வளோ போடுறோமோ அதிலேருந்து முக்கால் வாசி நாங்கள் தண்ணி விடணும். இதில் ஆல்ரெடி இதுக்கு மசாலா நல்ல தண்ணி பட்டு வந்திருக்கு சீ ஃபுட்டுன்றபடியாக. இதுக்குள்ள நாங்கள் இப்போ மிச்சத்துக்கு நாங்கள் எடுத்து வச்சதுக்கு அளவான தண்ணியை விடுவோம். இப்போ பாருங்கள், நாங்கள் இதுக்கு தண்ணி விட போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி இது நிறைய தண்ணி இருக்கிறபடியாக இதில் அரைவாசி தான் விட போகிறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தண்ணி விட்ட பிறகு எங்களோட அடுப்பின் ஹீட்டை குறைச்சிடணும். குறைச்சிட்டு நாங்கள் ஏருக்கு மூடாமல் சும்மா நார்மலாக மேலே மூடி அப்படியே வேக விடுவோம். வேக விட்டு பார்ப்போம் அப்படி இருக்கண்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா தண்ணியும் வற்றி நல்லா அளவாக நல்லதாக வந்துட்டுது. பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட briyani ரெடி ஆயிட்டுது. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த நண்டுன்ற வாசமும் பிரியாணியும் எல்லாம் சேரேக்கில் நல்ல சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருக்குண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.